Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து 5 பேரை செலக்ட் பண்ண போகிறோம். இது வந்து இந்த பவுல் வந்து சும்மா காலியாக தான் இருக்குது. இப்போ நான் வந்து சீட்டு எழுதி போட போகிறேன், சரிங்களா? நாம் பேரை எழுதி போடுவோம். எழுதி போட்டுட்டு அதில் 5 பேரை செலக்ட் பண்ணி உங்கள் முன்னாடியே நான் காட்டுறேன், ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து பேரை எழுதலாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது என்னுடைய ஃபஸ்ட் கிவ்அவே. இதில் ஏதாவது ஒரு பிழை இருந்துச்சுனாக்கா அதை சரி செஞ்சு அதில் ஏதாவது ஒரு தவறு இருந்துச்சுனாக்கா ஸோ அதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ப்ரோ, இதில் வந்து நீங்கள் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க, அந்த தப்பு பண்ணியிருக்கீங்க, இதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு அதை சொன்னீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு என்ன சொல்கிறதுனா அதை நான் அந்த பிள்ளையை வந்து நான் திருத்திக்கிடுவேன், ஓகேவா? சரி கேஸ், இப்போ நம்ம வந்து அப்படியே பேர் எழுதலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணாங்கல்ல, அந்த இதில் தான் இருந்து வரணும். அதாவது இப்போ நம்ம வீடியோ வந்து எப்படின்னா மேலே இருந்து வரக்கூடாது. இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி 2 days ago, சரிங்களா? அப்புறம் வந்து எல்லாருமே அதே இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. பட்டு கீழே இருந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இருந்து நம்ம வந்து எழுத ஆரம்பிச்சிருவோம். ஓகே, சிலவங்க பேர் போட்டிருக்கீங்க, அப்புறம் சேனல் நேம் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரிலாம் வந்து போட்டிருக்கீங்க. நான் வந்து பேரையே நான் போட்டுறேன். ஆனால் வந்து சில இதில் வந்து அட் யூசர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அதில் கூட நம்ம அந்த சேனல் நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம்னாக்கா பேர் தெரியும் கண்டிப்பாக. ஓகே, பேர் தெரியுது. ஆனால் என்ன, கத்தாரு, இந்தியா இதெல்லாம் ஓகே. பட்டு சவுதி, ஸ்ரீலங்கா, அப்புறம் குவைத்து, வேறு எந்த நாட்டில் இருந்து அனுப்பியிருக்கீங்க? ஆமாம், 3 நாட்டில் இருந்து அனுப்பியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 2 நாடுனா ஓகே, கத்தாரு இந்தியானா ஓகே. பட் ஸ்ரீலங்கா, குவைத்து, சவுதிக்கு வந்து I will try my level best அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ஓகே, ட்ரை பண்ணி நம்ம இது பண்ணுவோம். வாங்க போகலாம். இதில் வந்து என்னென்னா அந்த சேனலோடைய நேமும் வந்துருக்குது. ஆனால் கீழே வந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்பலைங்க. ரெண்டாவது நான் மெயிலையும் நான் போய் செக் பண்ணுறேன். மெயிலையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் நாம் வந்து அவங்க பேரையும் நம்ம எழுதி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எழுதுவோம். எழுதிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அவங்க மெயில் பண்ணாங்கன்னா, வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஓகே, சரி.
ஃபஸ்ட்டு பேர் எழுதியாச்சுங்க. ஓகே, ரெண்டாவது பேர் எழுதியாச்சு. பேர் மட்டும்தான் எழுதிருக்கீங்க சில இது என்ன. ஓகே, கத்தாரில் வக்ரால இருந்துலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த கிவ்அவே முடிஞ்சிட்டு அடுத்த நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டுகளில் தான் அடுத்தடுத்து கிவ்அவே வந்து எனக்கு கொடுக்க என்னை வந்து ஒரு ஊக்குவிக்கமாக இருக்கும். தூக்கம் வேறு கண்ணை சொருகுது. ஏன்னா நமக்கு இந்த டயத்தில் தான் நம்ம ஃப்ரீ. ஏன்னா வேலை வந்துச்சுன்னா அப்படியே ஓடிடுவேன். ஓகே, நான் உங்கள் ரசிகன். நான் ஒரு வருடத்துக்கு மேல் உங்கள் வீடியோ ஒரு நாள் தவறாமல் பார்த்து வருகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, ரொம்ப நன்றி. ஆனால் எந்த ஊருன்னு சொல்லலை, தமிழ்நாடு தான். தமிழ்நாடு, இந்தியா. ஓகே, இப்போ போயிட்டு மெயிலை போய் செக் பண்ணிடுறோம். ஏன்னா கமெண்ட் பண்ணாமல் மெயில்லையும் வந்து நீங்கள் நமக்கு இது பண்ணியிருக்கீங்க. அது போக வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. ஸோ வாட்ஸ்அப்லேயும் பார்ப்போம். ஓகே, இப்போ மெயிலை போய் செக் பண்ணி பார்த்துருவோம். இல்லை, இது இல்லையே, இது ஓகே. 2-3 மெயிலை போட்டு இவர் எங்கே இருந்து அனுப்பியிருக்காரு? கத்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், எப்படி இருக்கீங்க? நான் திருநெல்வேலி பாய். 7 வருஷம் கத்தாரில் ஒர்க் பண்ணேன். இப்போ சவுதியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று தான் உங்கள் வீடியோ பார்த்தேன். நான் எந்த வீடியோவில் இருந்து உங்கள் சேனல் பார்க்க ஆரம்பிச்சேன்னு தெரியலை, பட்டு 5 இயர் உங்கள் சேனல் பார்க்குறேன். 5 இயர் அப்பா பார்க்குறேன்னு நினைக்கிறேன். நல்லா கண்டென்ட்டோட வீடியோ எதிர்பார்க்குறோம் பாய். ஓகே, சவுதி.
ஓகே, இந்த பிரதர் வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. வாட்ஸ்அப்பையும் போய் பார்த்துக்கிடுவோம். ஓகேவா? இது 30 ஏப்ரல், இது 1 மே, இது 4. ஓகே, 2 பேரும் மட்டும் மெயில் பண்ணியிருக்கீங்க. அடுத்து வாட்ஸ்அப்பில் போய் பார்ப்போம். ஓகே, வாட்ஸ்அப்பில் ஒரு பிரதர் வந்து அனுப்பியிருந்தாங்க நேற்று. ஸோ அவங்களுடைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்காரு, ஆனால் வீடியோ பற்றி சொல்லலை. அவர் விசா கேட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு. அவர் பேர் கூட சொல்லலை நம்மள்கிட்ட. ஸோ அதனால் அதை நம்ம வந்து விட்டுருவோம். ஏன்னா நான் வந்து மென்ஷன் பண்ணித்தான் நான் போட்டேன், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, ஸோ நீங்கள் மென்ஷன் பண்ணி போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். வேறு பார்த்துக்குவோம். ஓகே, நம்ம வாட்ஸ்அப் ப்ரோ வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணின ப்ரோ வந்து சென்னை. ஓகே, கத்தார்லேருந்து இன்னொரு பிரதர் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். சரி கேஸ், இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப்பு, கமெண்ட்டு, அப்புறம் மெயில் இதெல்லாம் வந்து எவ்வளோ பேர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீட்டில் நான் வந்து எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். ஓகே, 21 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சொல்லிடலாமா கைஸ்? ஓகே ஓகே கைஸ், இப்போது நம்மக்கிட்ட சீட்டு போட்டு இருக்குது. நல்லா குலுக்கி விட்டுருவோம். 5 பேர் யார் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலை, பார்க்கலாம். அதுபோக இப்போ நான் வந்து கையை விட்டு உங்களுக்கு கிளிக்கிறேன். எடுக்க போகிறேன், எடுக்க போகிறேன், எடுக்க போகிறேன், எடுக்க போகிறேன், முன்னாடி பிரிக்க போகிறேன். யார் வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே திருப்பி பார்த்துடலாமா? ஹாஜா நஜிமுதீன். அவர் வந்து எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இது ஊர் பேர் எதுவுமே எழுதவே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் ரெட் மார்க் வச்சு நான் எழுதிக்கிறேன் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஹாஜா நஜிமுதீன் வந்திருக்கீங்க. ஓகேவா? இது தனியாக வச்சுருவோம். ஸோ ரெண்டாவது சீட்டு கைக்கு வந்துருச்சு. யாருன்னு தெரில, உங்களுக்கு தான் தெரியும், பார்ப்போம். Manikandan Qatar. Wow, okay, winner அப்படின்னு சொல்லிட்டு எழுதியாச்சு. சார் 2 சீட்டு ஓகேவா? மூணாவது சீட்டு எடுத்துடலாம். குபேரன் தமிழ்நாடு சென்னை 3. இப்போ நாலாவது. ஓகே, பார்த்துக்கோங்க. ஃபாத்திமா எர்ஃபா ஸ்ரீலங்கா. ஸோ வாழ்த்துக்கள் சிஸ்டர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வின்னர் போட்டாச்சு. ஓகேவா? ஸோ எத்தனை எடுத்துருக்குது? 4 சீட்டு எடுத்திருக்கு. ஃபைனல் லாஸ்ட்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, வர வரைக்கும் சொல்லிக்கிறோம். இங்கே இங்கே இப்படி இருக்குதா? ஸோ யாரு? வா, அபி சுரேஷ் புகழேந்தி, இந்தியா தமிழ்நாடு. ஓகேங்களா? 5 வின்னர்ஸ் வின்னிங் ஆகிருக்கீங்க. ஸோ 5 பேர் நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. மற்றவங்களுக்கு வந்து நம்ம அடுத்தது பார்த்துக்கிடுவோம். இப்போ இந்த சீட்டுக்கு வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களுடைய டெலிஃபோன் நம்பரு இதெல்லாம் கலெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக அடுத்தது அபி சுரேஷ் புகழேந்தி, இந்தியா தமிழ்நாடு. சரிங்களா? ஸோ ப்ரோ, நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து நான் வந்து இங்கே மெயில் ஐடியும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லாம் மெயில்னா மெயில் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு வீடு தேடி ஒரு கிஃப்ட்டு வந்துடும். ஓகேவா? ரெண்டாவது குபேரன் தமிழ்நாடு சென்னை. ஸோ அவர் வந்து வாட்ஸ்அப்பு, சரிங்களா? வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நம்பர் இருக்குது. ஸோ நம்ம வந்து வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணிக்கிறோம் அவரை. ஓகேவா? அவரோட அட்ரஸ் வாங்கிக்கிறோம். 2 பேரும் வந்து இந்தியா சென்னை. இப்போ வந்து மூணாவது வந்து ஹாஜா நஜிமுதீன், அவர் வந்து எங்கே இருக்காருன்னு தெரியலை. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ப்ரோ, நமக்கு வந்து வாட்ஸ்அப் போல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா?
ஓகே, 3. நாலாவது வந்து மணிகண்டன். அவர் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணவர் தான், உங்கள் கத்தார் தான் அவர். அவர் ஒரு வின்னர் தான். ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். அடுத்து வந்து ஃபாத்திமா இர்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா. ஸோ அந்த சிஸ்டரும் வந்து ஸோ வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸ் கொஞ்சம் அனுப்பி வைங்க. நாம் ஸ்ரீலங்காவிலேருந்து நம்ம கிஃப்ட்டு டெலிவரி பண்ணலாம். அது எப்படின்னா நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே கேஸ், இப்போ நம்ம வந்து 5 பேரை செலக்ட் பண்ணியாச்சு. அதில் வந்து ஒருத்தவங்க மட்டும், ஒரு சிஸ்டர் மட்டும் ஸ்ரீலங்கா, பாக்கி எல்லாருமே வந்து இந்தியா, சென்னை, அதுக்கப்புறம் கத்தார். ஸோ கத்தாரில் இருக்கிற மணிகண்டன் ப்ரோ, உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் 5 பேர் ஜெயிச்சிங்க. 5 பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோவாவோ இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஷார்ட் வீடியோவாவோ எனக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்களும் வந்து நம்ம சேனலில் இனி வந்துடுவீங்க. ஓகேங்களா? இந்த 5 வின்னர்ஸு. ஸோ உங்களுடைய இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. ஓகேவா? நான் இதை வந்து பின் பண்ணி வச்சுக்கிறேன். பின் பண்ணிட்டேன் கைஸ். அப்படியே இருக்குது நம்மள்கிட்ட 5 பேருடைய இது. 5 பேருக்கு அனுப்புனதுக்கப்புறம் நம்ம வந்து அதையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ 5 பேர் வின் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய ஹாப்பினஸ் வந்து ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆடியோவாவோ இல்லை வீடியோவாவோ அனுப்பி விட்டீங்கன்னாக்கா அதை நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்காக வேண்டி நான் போட்டுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து வின்னிங் ஓகே, இன்றைக்கி வந்து இந்த 5 பேர் வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த 5 பேருக்குமே வந்து Syed View சார்பாக வாழ்த்துக்கள். இதோடு நான் மட்டும் நிப்பாட்டிட மாட்டேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவில், நீங்கள் பார்க்குற வியூஸில், அதுக்கப்புறம் வர்ற இதுகளில் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்புகளில் நம்ம வந்து போகலாம். ஓகே, என்னோடய வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. Bye, good night, thank you for வாட்சிங்.